வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். பாரம்பரிய ஊறுகாய் இது வந்து எங்கள் அக்கா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 20 லெமன் வந்து எடுத்துருக்காங்க. அதை அலம்பி தண்ணி போக தொடச்சி வச்சுருக்காங்க. அடுத்து லெமனை சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு வடைச்சட்டியில், அதாவது மண் சட்டியில் சேர்த்துருக்காங்க. ஊறுகாய்லாம் மண் சட்டியில் சேர்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும், கெட்டு போக வாய்ப்பு இருக்காது. மண் சட்டி அகலமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 20 வரமிளகா, அரை கப்பு கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூனு. நல்லா வெறும் வடைச்சட்டியில் வறுத்து எடுத்து அதை வந்து காம்பு நீக்கிட்டு வரமிளகாவை அப்படியே மிக்சி ஜாரில் அந்த வறுத்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இங்கே ஒரு பக்கம் மண் சட்டியில் வந்து கல் உப்பு ஒரு கை போட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை குலுக்கி குலுக்கி வந்து ஒரு 4-5 நாள் ஊற வச்சாங்க. அடுத்து வந்து அரைச்ச மசாலாவை ரெடியாக ஒரு பவுலில் சேர்த்துட்டாங்க. சேர்த்த மசாலாவை அப்படியே லெமன் உப்பு கல் உப்பு போட்டு ஊற வச்சுருக்காங்க இல்லையா, அதில் சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி 150 கிராம் நல்லெண்ணெய் நல்லா வடைச்சட்டியில் ஊற்றி காய வச்சு அந்த எண்ணெயை வந்து சுட சுட வந்து எலுமிச்சம்பழ ஊறுகாயில் ஊற்றி நல்லா கலந்துட்டாங்க. உப்பு தண்ணி நல்லெண்ணெய் எல்லாம் சேர்ந்து கல்லுப்பெல்லாம் சேர்ந்து எலுமிச்சம்பழம் குலுக்கி அதை வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். டெய்லி மர ஸ்பூன் பயன்படுத்தினா சிறப்பு. அது வந்து மாத நாட்களில், மாத விடாய் நாட்களில் பெண்கள் வந்து ஊறுகாவை தொடவே கூடாது. அதே மாதிரி எப்பவுமே ஊறுகாய் இருக்கிறது செல்வ வளத்தை கொடுக்கும். ஊறுகாவை வந்து நீங்கள் மர ஸ்பூன் வச்சு கலந்து கொடுத்துட்டே இருங்க. எண்ணெய் மிதக்க ஊறுகாய் இருந்தால் ஒரு வருடம் வரைக்குமே அதுக்கு மேலும் கெடாமல் இருக்கும். பாரம்பரிய ஊறுகாய் எப்படி போடுறதுன்ட்டு அக்கா கிட்ட நானும் கற்றுக்கிட்டேன். அவங்க ஊறுகாய் விதவிதமாக போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். இப்போ அருமையாக எண்ணெய் மிதக்க எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ரெடி. இதை வந்து மண் சட்டியில் சேர்த்துட்டு ஒரு வெள்ளை துணியை வச்சு நம்ம கட்டி தேவைப்படும் போது மர ஸ்பூன் பயன்படுத்தி எடுத்துக்கலாம். நன்றி.